அகிலத்திரட்டில் எம்பெருமான் இந்த உலகில் என்னென்ன லீலைகளை அவர் செய்தார் என்பதை அழகாக நமக்கு தொகுத்து வழங்கியிருக்கின்றார். ஒவ்வொரு வரியிலும் ஒவ்வொரு கதையை எம்பெருமான் நமக்கு அழகாக சொல்லுகின்றார். அதாவது தெச்சனா பூமி எப்படி இருந்தது என்றும், அந்த தெச்சனா பூமியை சோழ மன்னன் எப்படி ஆண்டான் என்பதையும் சொல்லி வரும் பொழுது, தேவர்கள் எல்லோரும் அந்த சோழ மன்னனுடைய ராஜ்யத்தில் அனைத்து நிலைகளும், அதாவது தெய்வ நிலை, ராஜநிலை, மனுநீதம், பெண்களினுடைய நீதம், சாதி வளமை, இவை அனைத்தும் அங்கு சிறப்பாக இருக்கக்கூடிய காரணத்தினால் தேவ கடாட்சத்தை அங்கு சிறப்பாக கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்து சிவபெருமானிடம் சென்று முறையிடுகின்றார்கள். அப்பொழுது அவர்கள் சிவபெருமானை போற்றி துதிப்பார்கள். அப்படி துதிக்கின்ற வேளையில் ஆல் அமுது அருந்தி அறவை மிக தரித்து என்று சிவபெருமானை அவர்கள் போற்றுவார்கள். ஆல் அமுது அருந்தி என்றால் ஆலகால விஷத்தை அருந்துவார். எதற்காக எப்பொழுது சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்தினார் என்றால், அதைத்தான் எம்பெருமான் ஒரு வரியில் ஒரு கதையாக நமக்கு சொல்லுகின்றார். முன்னொரு காலத்தில் பராசக்தி அம்மையினுடைய தேவ அரங்கத்தில் ஒரு தேவமங்கை நடனம் ஆடுகின்றார்கள். அவர்களுடைய நடனத்தை மெச்சி பராசக்தி அவர்களுக்கு பரிசாக தன்னுடைய கழுத்தில் அணிந்து கொண்டிருந்த மலர் மாலையை வழங்குகின்றார்கள். அந்த மலர் மாலையை பெற்ற அந்த தேவமங்கை மிகுந்த மகிழ்ச்சியோடு வருகின்றார்கள். ஆனால் அவர்களுடைய மனதில் ஒரு வகையான தவிப்பு. என்ன தவிப்பு என்றால், இந்த மலர் மாலையானது பராசக்தி அம்மையினுடைய கழுத்தை அலங்கரித்த மாலை அல்லவோ, இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது அல்லவா, இதை தன்னால் எப்படி பாதுகாக்க முடியும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற வேளையில்